ட்ரம்பின் உயிரை காப்பாற்றிய பூரி ஜெகநாத் நாற்பத்தி எட்டு ஆண்டுகால வரலாறு வெளிவந்தது. உலகையே மிரள வைத்த சம்பவம். அமெரிக்காவின் முன்னாள் அதிபரும் வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்பை தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்ற இருபது வயது இளைஞர் துப்பாக்கியால் சுட முயன்ற சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை கிளப்பியது. பென்சில்வேனியா மாகாணத்தின் பட்லர் பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடைபெற்றது. துப்பாக்கிச் சூட்டில் இதில் ட்ரம்பின் வலது காது பகுதியின் மேற்பகுதியில் காயமடைந்தது. அவருக்கு வேறு காயங்கள் ஏதும் ஏற்படாதவாறும் அவரை பத்திரமாகவும் அமெரிக்காவின் சீக்ரெட் சர்வீஸ் பாதுகாப்பு படையினர் காப்பாற்றினர். donladtrump உட்பட அனைவரும் சீக்ரெட் சர்வீஸ் பாதுகாப்பு படையினரின் துரித செயல்பாட்டுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் donladtrump உயிரை அவர் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் முன் செய்த கர்ம வினையால் கடவுள்தான் அவரை காப்பாற்றி இருக்கிறார் என்ற தகவல் உலகம் முழுவதும் பரவி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு இஸ்கான் தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடியது. அதற்காக நியூயார்க்கில் உள்ள பக்தர்கள் அங்கு பெரிய ரத யாத்திரையை முதன் முதலாக திட்டமிட்டுள்ளார்கள். ஐந்தாவது அவென்யூவை பயன்படுத்த இஸ்கானுக்கு அனுமதி இருந்தது. மரத்திலான பெரிய ரதங்களை உருவாக்க ஒரு வெற்றுத்தளம் தேவைப்பட்டுள்ளது. அங்கிருந்த தொழிலதிபர்களின் பலரின் கதவுகளையும் இஸ்கான் தட்டியது. ஆனால் அனைத்தும் வீணானது. அப்போதுதான் கிருஷ்ண பக்தர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக அமெரிக்க முன்னாள் அதிபர் donladtrump உருவெடுத்துள்ளார். ஏறக்குறைய உதவி கேட்ட அனைத்து நிறுவன உரிமையாளர்களும் சொல்லியது ஒன்றுதான். அதுபோன்ற ரதங்களை உருவாக்க பென்சில்வேனியா ரயில் யார்டு சிறந்த இடமாக இருக்கும் என்பதுதான். donladtrump தான் அந்த ரயில் யார்டின் உரிமையாளர். இதற்கு முன்னர் பலரும் மறுப்பு தெரிவித்து விட்டதால் ட்ரம்ப் மட்டும் எப்படி ஒத்துக்கொள்வார் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நினைத்தனர். பக்தர்கள் பெரிய மகா பிரசாதம் மற்றும் காணிக்கையுடன் ட்ரம்பின் அலுவலகத்திற்கு சென்றுள்ளார்கள். ட்ரம்ப் உதவியாளர் இஸ்கான் அமைப்பினரிடம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார், நீங்கள் வேண்டுமானால் கேட்டுக்கொள்ளுங்கள் என கூறிவிட்டார்கள். மேலும் இஸ்கான் அமைப்பினர் சென்றபோது ட்ரம்ப் அங்கு இல்லை. விண்ணப்ப கடிதத்தை அலுவலகத்தில் அளித்துவிட்டு திரும்பியுள்ளார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு ட்ரம்பின் செயலாளர் பக்தர்களை அழைத்துள்ளார். அப்போது அவர், என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் அவர்கள் உங்கள் கடிதத்தை படித்தார், நீங்கள் விட்டு சென்ற பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் கேட்டதற்கு அனுமதியும் அளித்துவிட்டார் என்றார். அதன்பின் இஸ்கான் விழா ஏற்பாட்டாளர்கள் ட்ரம்பின் அலுவலகம் சென்று அவர் கையெழுத்திட்டிருந்த அனுமதி கடிதத்தை வாங்கிச் சென்றுள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து இஸ்கான் அமைப்பின் துணைத் தலைவரும் செய்தி தொடர்பாளருமான ராதா ராமன் தாஸ் அவரது எக்ஸ் தளத்தில், ஆம், நிச்சயமாக இது தெய்வீக செயல்தான் என வரிகளுடன் அந்த நீண்ட பதிவை பதிவிட்டுள்ளார்.
மேலும் அந்த பதிவில் சரியாக நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஜெகநாதர் radhayatrai விழாவை donladtrump காப்பாற்றியிருந்தார். இன்று நாம் மீண்டும் ஜெகநாதர் radhayatrai விழாவை கொண்டாடி வரும் இந்த வேளையில் ட்ரம்ப் மீதான தாக்குதலில் இருந்து அவர் உயிரை ஜெகநாதர் காப்பாற்றியுள்ளார் என கூறியுள்ளதுதான் தற்போது அமெரிக்கா முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.